அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம்போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய கந்தர் அனுபூதியிலிருந்து தொடராக அனுதினமும் வழங்கப்படும் என்பதை அன்பர்களுக்கு அறியத் தருகிறேன். கந்தர் அனுபூதியின் முதல் பாடல். ஆடும்பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி ஆனை சகோதரனே. பொருளுரை: தூயவர்களை தேடித் துரத்தி அவர்களை துன்புறுத்தும் கஜமுகாசுரன் முன் தோன்றி அவனுடன் போர் புரிந்து அவனை வீழ்த்திய வல்லமை கொண்ட பெருமைமிக்க ஆனை முகம் கொண்ட கணேசமூர்த்தியின் அருள் பெற்ற தம்பியே, ஓங்காரமாய் தோகை விரித்தாடும் உன் மயிலையும் ஞானச் சுடர் வீசும் உன் வேலையும் ஒய்யாரமாய் உன் வீரக் கொடியில் வீற்றிருக்கும் கொண்டைச் சேவலையும் இவற்றோடு பிரியாது உறைந்தருளும் உம்மையும் போற்றி வாயாரப் பாடித் துதிக்கும் உத்தம வாழ்வையே அடியேனுக்கு அருள வேண்டும். இப்பாடலை திருமுருகன் முன் அனுதினமும் பாடிட மனிதர்களுக்குள்ள எப்பேற்பட்ட லௌகீக பேய் குணமும் விலகி தெளிவான தீர்க்கமான ஆன்மீக பயணம் நாடும் சிந்தையும் முருகன் அடியில் தஞ்சமடையும் தாகமும் பெற்று ஞான வாழ்க்கை வாழும் பாக்கியம் பெற்று உய்வர். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன். இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டுக்கு சந்திரன் விருச்சிக ராசி பெயர்கிறார். கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர்.
இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். பெண் கிரகங்களான சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் உள்ளனர். குரு மற்றும் செவ்வாயும் சுக்ரன் வீட்டில், புதனும் சந்திரன் வீட்டில், சூரியனும் கடக வீடான சந்திரன் வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டுக்கு பின் சந்திரன் விருச்சிக ராசி பிரவேசமாகி நீச்சமடைகிறார். பெண்கள் தம் நிலை உயரப் பெறுவர். அறத்திற்கு புறம்பானதும் சட்டத்திற்கு புறம்பானதுமான ஆசைகளோ விருப்பங்களோ நிறைவேறாது தவிப்பர். குரு செவ்வாய் ரிஷபத்தில் உள்ளதால் அரசு வணிகம் வாணிபத்தில் கவனம் செலுத்துவர். சீர்திருத்தங்கள் பல வரும். சனி வக்ரகதியாய் உள்ளதால் அடித்தட்டு மக்களுக்கு குழப்பமும் தடுமாற்றம் ஏற்படும். அட்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனியால் அவதியுறும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் ஓரளவு நன்மை பெறுவர். செவ்வாய் குரு இணைந்துள்ளதால் நிர்வாகம் தூய்மையடையும். சுக்கிரன் வீட்டில் குரு உள்ளதாலும் சுக்கிரன் சந்திரன் வீட்டில் உள்ளதாலும் வெள்ளி, தங்கம், வைரம் மதிப்பு உயர்ந்தே இருக்கும். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள் கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும், வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. மேலும் இன்று சந்திரா பலமிக்க ராசிகளும் சந்திரா பலம் இல்லா ராசிகளும் சந்திராஷ்டம ராசியும் அட்டவணையாக தரப்பட்டுள்ளது. இரண்டு அட்டவணைகள் தரப்பட்டுள்ளன. இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு வரை ஒரு அட்டவணையும், இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டுக்கு பின் ஒரு அட்டவணையும் தரப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சுப பலன்கள் அதிகரிக்கும். எச்செயலையும் முழுமையாய் ஆற்றிவிடலாம். இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டுக்கு பின் சந்திரன் அட்டமஸ்தானத்திற்கு செல்வதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். வீண் அலைச்சலும் உடல் அசௌகரியமும் ஏற்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு மதிப்பு உயரும். பொறுமையுடன் தமக்குரிய பணிகளை ஆற்ற வேண்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள், கணவன், மனைவி, பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டு. ஆதரவாய் நிற்பர். வேலையாட்களிடம் கெடுபிடி தவிர்க்கவும். பணியாளர்கள், வேலையாட்கள் தாம் விரும்பிய இடமாற்றத்தை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வீண் பயணங்களும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். கணவன், மனைவி, பார்ட்னர், நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளை பெறுவதில் சிக்கல் ஏற்படும். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, முக்கியமான பணிகளை இன்று மாலைக்குள் நிறைவேற்றி விடுவது நல்லது. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சலும் உண்டு. சிறு சிறு ஆதாயமும் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் பெருகும். வீடு, நிலம், வாகன பிராப்தம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் லாபம் குறைவு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்காக பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று மனச்சோர்வும் செயல் முனைப்பில் தேக்கமும் ஏற்பட்ட போதிலும் நண்பர்கள் மற்றும் பெரியோர்களின் ஆதரவினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, சிற்சில தடைகள், பிறர் குறுக்கீடுகள் தொடர்ந்த போதிலும் பெரியோர்கள் தரும் ஆதரவினால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத் தொழில், பார்ட்னர் மூலம் நற்பலன்கள் உண்டு. உடன் பிறந்தோர்களிடம் இருந்த பிணக்குகள் சரியாகும். அவர்கள் பாசத்துடன் பழகுவர். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, ராசியில் வந்தமர்ந்துள்ள சுப சந்திரனின் பலத்தினால் இன்றைய பணிகளை இன்று மாலைக்குள் செயலாற்றுவது நன்மை சேர்க்கும். குடும்பத்தவர்களின் ஆதரவு குறைவு. கணவன், மனைவி, பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை. வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறர் உதவிகள் எதுவும் எதிர்பார்க்காமல் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழு கவனத்துடன் செயலாற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். எதிர்மறை சிந்தனையாளர்களிடம் விவாதம் தவிர்க்கவும். ஆத்ம நண்பர்களும் உயர் சிந்தனை கொண்ட பெரியோர்களும் தொடர்ந்து ஆதரவுடன் இருப்பர். பயணங்களும் செலவினங்களும் அதிகரிக்கும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெற மேலதிகாரிகள் ஆதரவுக்கரம் காட்டுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகள் தொடர்ந்த போதிலும் விடாமுயற்சியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய அன்றாட பணிகளை ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். வக்ர சனியின் மூலம் பண வரவு தடைப்படும். புதிய கடன்கள் உருவாகும். நண்பர்கள் மூலம் அலைச்சலும் அசௌகரியமும் உருவாகும். பணியாளர்கள் பிறருடைய பணிகளையும் சேர்த்து பணியாற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அங்கையர்கண்ணி மதுரை மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஏழு. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று மன மேடையில் நற்சிந்தனைகள் உதிக்கும். உற்சாகம் பெருகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவுடன் பழகுவர். எதிர்பார்க்கும் எந்த உதவியையும் யாரிடமிருந்தும் பெற முடியும். கூட்டுத் தொழில் பார்ட்னர் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி முருகன் பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றிட கடின முயற்சி அவசியம். பிறர் ஆதரவோ உதவியோ பெறுவது கடினம். யாருடனும் விவாதம் வேண்டாம். வீடு வாகனம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி முருகன் சமேத பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்றைய அன்றாட பணிகளை பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். பிரச்சனைகளை அறிவார்த்தமாக அணுகவும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத் துளியில் செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் ஆறாவது பதிவு. ஜாதக அலங்காரத்தில் ஐநூற்று பதினோராவது பாடலிருந்து சில வரிகள். ஆவர் இந்து லக்கினத்துக்கு அதிபன் உச்சராயினும் மேவ அல்லது நேசர் மனை விரும்பி இருக்கில் தனவானாம். எளிமையான விதி. யாரும் எளிதில் பார்த்து ஜாதகர் வசதி படைத்த தனவானா இல்லையா என உடனே பார்த்தறியும் அற்புதமான பாடல். சந்திரன் இருந்த ராசிக்கு உடையவன் தன் உச்ச ராசியிலாவது அல்லது சுப கிரகங்களின் வீடுகளில் பலம் பெற்றாவது நின்றிருந்தால் அந்த ஜாதகன் செல்வ வசதி மிக்கவனாய் இருக்க உறுதுணை செய்யும்.
கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் சுபத்தன்மையோடு கடகத்தில் அமரப்பெற்றால் தனப்பிராப்தி உண்டு. லக்னாதிபதி போல் சந்திரன் அமர்ந்த வீட்டின் அதிபதியும் முக்கியமானவரே. அவர் சந்திரா லக்னாதிபதி என அழைக்கப்படுகிறார். லக்ன பிழை, சரியான நேரம் தெரியாமை போன்ற குறைபாடுகளால் லக்ன பலன்கள் பலிதமாகாமல் போவதை பார்க்கிறோம். சந்திரா லக்னம் சரியாக பலன் சொல்லும் உதவி செய்யும். அவருடைய தாயாரின் ஜாதகம் மற்றும் தோற்றம், செயல்களை வைத்து சந்திரனின் சரியான நிலையை அறிய முடியும். எனவே ஜென்ம ராசி, அதாவது சந்திரன் நின்ற ராசி குறிப்பதில் தவறு மிக குறைவு. ஜென்ம ராசி தெரிந்தவுடன் அந்த வீட்டின் அதிபதி உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, இயற்கை சுபகிரகங்களின் சேர்க்கை, பார்வை, முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் எனும் பெற்ற நிலைக்கு ஏற்ப தனப்பிராப்தி அமையும். அதுபோல் ராசியாதிபதி இயற்கை பாவராகி நீச்ச வீடு, நீச்சர் சேர்க்கை, மற்றோர் பாவகிரகத்தின் சேர்க்கை, பாவகிரகத்தின் பார்வை, சந்திரனுக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் அவஸ்தையில் இருப்பது, ராசியாதிபதிக்கு முன்னும் பின்னும் பாவர்கள் அமர்வது, ராசியாதிபதி நீச்சனாகி அந்த வீட்டின் அதிபதியும் வலுவின்றி மற்றோர் வீட்டில் அமர்வது அல்லது அவரும் நீச்சராவது போன்ற அவஸ்தையில் இருந்தால் தனப்பிராப்தி என்றுமே இல்லை. தனப்பிராப்த யோகம் பெற்ற ராசி நிலையும் யோகம் பெறாத நிலையும் உதாரண ஜாதகங்களாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.